கடல் கொண்ட தேசத்தின் ஆறாத வடு, 21 ஆண்டு கால கண்ணீர் துளிகள். காலங்கள் உருண்டோடி இன்றுடன் 21 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் அந்த கருப்பு ஞாயிறு தந்த ரணம் இன்றும் ஒவ்வொரு இலங்கை மக்களின் நெஞ்சிலும் இரத்த கசிவாக இருக்கின்றது. 2004 டிசம்பர் 26 அமைதியாக விடிந்த அந்த காலை பொழுது அடுத்த சில நிமிடங்களில் எமக்கான மரண ஓலமாக மாறும் என்று எவரும் நினைத்திருக்கவில்லை. பாசமான அணைப்புகள், மழலையின் சிரிப்பு, எதிர்கால கனவுகள் என அனைத்தும் அந்த ஒற்றை பேரலையின் ஆக்ரோஷத்தில் நொடிப்பொழுதில் மண்ணோடு மண்ணாகி போனது. பெற்ற புள்ளையை கையில் பிடித்து காப்பாற்ற முடியாத தாயின் கதறலும், கண்முன்னே தன் துணையை அலைகளுக்கு பலி கொடுத்த கணவனின் தவிப்பும் இன்றும் காதுகளில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கின்றது. அன்று அலைகள் கொண்டு சென்றது வெறும் உயிர்களை மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களின் ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் ஒரு தேசத்தின் நம்பிக்கையையும் தான். 21 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் கடற்கரை ஓரம் செல்லும் போதெல்லாம் எம் கால்களை தொட்டுச் செல்லும் அலைகளில் காணாமல் போன எம் உறவுகளின் வாசம் வீசுவது போலிருக்கின்றது. அந்த ஈர மணலில் இன்றும் எம் மக்களின் கண்ணீர் படிந்துதான் இருக்கின்றது. பிரிந்த உயிர்களுக்கு கண்ணீரை தவிர வேறு எதை நாம் காணிக்கையாக்க முடியும்? கடலே அன்று நீ எம் உறவுகளை பறித்திருக்கலாம், ஆனால் எங்களின் நினைவுகளில் இருந்து அவர்களை ஒருபோதும் பிரிக்க முடியாது. காலமெல்லாம் தீராத இந்த துயரத்தை சுமந்து நிற்கும் எம் தேசத்திற்கு இழந்த உறவுகளுக்காக இறைவனை இரு கரமேந்தி பிரார்த்திப்போம்.